அவங்க மகன் மட்டும் நாலு நாள் உடம்பு சரியில்லைன்னா வந்து டேரா போடுவாங்களாமா. நம்ம ஒரு நாலு நாளைக்கு அம்மா வீட்டுக்கு போகிறது இந்த தாய் கிழவி விட்டு தொலையுதா? இன்னைக்கு அவன் வரட்டு, ரெண்டுல ஒன்று பார்க்காம விட மாட்டேன். அந்த தாய் கிழவியா இல்லை நானா? மகனே வாடா, இன்னைக்கு இருக்குதுடா அவனுக்கு.
ம், என்ன கோவமா உட்காந்துருக்கா? போலாமா இல்ல திரும்பி போலாம்?
டேய் இங்க வாடா.
ஏன் என்ன திடீர்னு கோவமா உட்காந்துருக்கீங்க? என்ன என்ன மேடம் கோவமா உட்காந்துருக்கீங்க? ஆமா, இன்னைக்கு நீங்க வீட்டுல இருக்க மாதிரி தான் நினைச்சேன். காலையிலே ஏதோ அம்மா வீட்டுக்கு போறேன், போய் ஜாலியா இருக்க போறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். என்னாச்சு? மூஞ்சி வெடிக்குது, என்னாச்சு?
யோ பேச வைக்காதே நீ, என்ன மரியாதையா இருந்து.
ஏண்டி என்னாச்சு?
லவ் பண்ணும்போது நீ என்கிட்ட என்ன சொன்ன?
லவ் பண்ணும்போது நான் வந்து என்னென்னமோ சொல்லியிருக்கேன், எதை சொன்னேன்னு தெரியலையே, நீ ஏன் சொல்லு.
என்னை அப்படி பார்த்துப்ப, மகாராணி மாதிரி பார்த்துப்ப, காலில் தரையில பட விட மாட்டேன், உள்ளங்கையில வச்சு தாங்குவேன்னு சொன்னீங்கல்ல, இதுதான் தாங்க லட்சணமா?
அதெல்லாம் நம்ம லவ் பண்ணும்போது சொன்ன போய் அதையும் நம்பிக்கிட்டு நம்மளை கேள்வி கேட்கிறா பாரு. ம். ஏன் இப்ப அதுக்கு என்ன? ஆ?
என்னத்த சொல்றது? உங்க அக்காவுக்கு தலைவலினா மட்டும் நாலு நாள் வந்து இருந்துக்கலாம். நான் தலைவலிக்குது உடம்பு சரியில்லைன்னு சொன்னா அந்த தாய்க்களை விட்டு தொலையுதா? என்னதான் பண்றது?
ம் ஏண்டி என்னாச்சு இப்போ உனக்கு? இப்போ உனக்கு என்னாச்சுங்கிற? ஆ? என்ன ஊருக்கு கூட்டு போகணுமா? சொல்லு, ஊருக்கு கூட்டு போகணுமா?
எனக்கு தெரியாது. நாளைக்கு எங்க அம்மா வீட்டுக்கு நீங்க கூட்டிட்டு போறீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
சரி, கூட்டிட்டு போய் தொலைகிறேன், என்ன பண்றது? சரியா கூட்டு போறேன், ஓகேவா? ம். இவ்வளோ சமாளிச்சாச்சு, இனி எங்க அம்மாவை போய் சமாளிக்கணும். இனி அவங்க என்ன சொல்ல காத்திருக்காங்களோ கடவுளே. சிவனேன்னு பொம்மை டிவி பார்த்துருந்தேன். பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சதும் வச்சாங்க. தினமும் மாமியார் பண்ற சண்டை தலை வெடிக்குது சாமி. ஹலோ நைன்டிஸ் கிட்ஸ், கல்யாணம் மகளேன்னு வருத்தப்படாதீங்க. நாளைக்கு ஏன்டா கல்யாணம் பண்ணோன்னு வருத்தப்படுவீங்க. நீ என்ன நடந்த காத்திருக்கோம்.